நாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1571வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாள் என்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலே உங்களுடைய சபைகளிலே உபவாச ஜெபம் நடக்கும் என்று சொன்னால் சபை மக்களோடு சேர்ந்து குழுவாக ஜெபியுங்கள். நம்முடைய வாழ்க்கையில ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைகளுக்காக, திருச்சபை ஊழியங்களுக்காக, போதகர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு திருச்சபையிலும் அநேக மக்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கும்படியாக ஜெபிப்போம். ஒவ்வொரு சபையை சுற்றிலும் அநேக புதிய ஜனங்கள் இருப்பாங்க. அவங்க தினமும் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படும்படியாக ஜெபிப்போம். சபையின் மூலமாய் தேவன் தேசங்களை மக்களை ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 4ஆம் அதிகாரம் அதில் உள்ள 17, 18 ஆகிய வசனங்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிராத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி என்ற வாக்கியம் வருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் பட்டணத்திலே சபையை நிறுவியிருக்கிறார். அந்த சபையை நடத்துவதற்கு அவர் முதலாவது தன்னுடைய சுயமாய் ஒரு பகுதியை வைத்து அவர் செய்கிறார். இரண்டாவது, இந்த பிலிப்பு சபையார் மக்கள் தான் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கொடுத்து உதவுகின்றனர். ஆரம்பத்தில் உதவி செய்தார்கள், ஆனால் நிறுத்தி விட்டார்கள். மறுபடியும் அவர்களுக்கு உதவி செய்கின்றனர். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த திருச்சபை ஊழியங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்க கொடுக்க தான் பரலோகத்துல அந்த கணக்குக்கு பலன் பெருகும். நாம் ஊழியங்களுக்கு ஊழியருடைய குறைவிலே உதவி செய்யும் போது ஆண்டவராகிய தேவன் அது பரலோக கணக்கில வர வைக்கப்படுகிறார். சாதாரணமான உலக வங்கியிலேயே நாம் பணத்தை சேகரிப்போம் என்று சொன்னால் அதற்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு பரிசுத்தவான்களுடைய குறைவில நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று சொன்னால், குறிப்பாக நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை ஊழியங்களுக்கு ஊழியரை நேசித்து அவர்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில அவர் இந்த பிலிப்பு சபையிலிருந்து பலனை பெற்றுக்கொண்டு அவர் ஊழியம் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் எதை ஆண்டவருக்கு செய்தாலும் அதிலே தேவ நாமம் மகிமைப்படும், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே ஊழியங்களிலே பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். ஆகவே தான் கர்த்தர் நமக்கு அநேக பணங்களை கொடுக்கிறார். நாம் பல காரியங்களுக்கு செலவு செய்கிறோம். ஆனால் ஊழியங்களுக்கு கொடுப்பது ஆண்டவர் நமக்கு நம்மை நியமித்து வைத்திருக்கிறார். எனவே நாம் ஆண்டவருக்காக கொடுப்போம். இன்னும் அறிவிக்கப்படாத ஏரியாக்களிலே திருச்சபை ஊழியங்கள் மூலமாக ஆண்டவர் சுவிசேஷத்தை நிறுவ உதவி செய்வார். நம்ம எதை செஞ்சாலும் மனுஷனுக்கென்று செய்யக்கூடாது, ஆண்டவருக்கென்று நல் மனதோடு நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த சிறியனில் நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் அதோடைய பலன் பெருகும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே ஒரு கிளாஸ் தண்ணீருக்கே பலன் பெருகும் என்று சொன்னால் ஊழியங்களுடைய குறைவுல, ஊழியர்களுடைய குறைவுல நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகி அதுவே சுகந்த வாசனையாய் உகந்த விருப்பமாய் இருக்கும் என்று சொல்லி சந்தேகம் இல்லை. எனவே இன்றைக்கு நாம் தீர்மானிப்போம், நான் எங்களுடைய ஊழியங்களுக்கு நான் ஆண்டவருக்காக கொடுப்பேன், சுவிசேஷ பணிக்கு கொடுப்பேன், சபை கட்டுமான பணிக்கு கொடுப்பேன், நான் ஆண்டவருக்கு என்று சொல்லி நல் மனசாட்சியோடு கொடுப்பேன், எங்க ஊழியக்காரர்களுடைய குறைவுல நான் உதவி செய்வேன் என்று சொன்னீங்கன்னா இந்த தீர்மானத்தை எடுக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்வார். அது மாத்திரமல்ல, உங்க கணக்குக்கு பலன் பெருகும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் உங்களுடைய உபகாரத்தை நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். அப்படி என்று சொன்னால் நீங்க கொடுக்கிற கிஃப்டை நான் நாடல, உங்க கணக்குக்கு பலன் பெருகணும்னா நீங்க பொருளாதார விதத்துல உதவி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, சுவிசேஷ பணிக்கு, சபை கட்டுமான பணிக்கு, இன்னும் அநேக ஆத்துமாக்களை சந்திப்பதற்கு நாங்கள் ஆண்டவரே இன்னும் பணங்களை கொடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. எங்கள் கைகளிலே பல ஆயிரங்கள் லட்சங்களை கர்த்தர் கொடுக்கிறீர். அதை நாங்கள் ஊழியங்களுக்கு விதைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில இன்னும் பல மேன்மையான காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. வாலிபர்கள் தங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளட்டும். குறிப்பாக தேசமெங்கிலும் இருக்கிற திருச்சபைகள் மூலமாய் இன்னும் ஊழியங்கள் ஆண்டவரே செய்யப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ரட்சிக்கப்படுகிற மக்கள் அனுதினமும் சபையில சேர்க்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க. இந்த நாள் நடக்கிற ஜெபங்களிலே ஆண்டவரே பிள்ளைகள் கலந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.